வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது நடத்துவார். 2 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தர் உங்களை கிருபையும் உண்மையுமாய் நடத்துவாராக. நம்முடைய கர்த்தர் தம் பிள்ளைகளை கிருபையாயும் உண்மையாயும் நடத்துகிறவர். நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஆதலால் நம்மையும் கர்த்தர் உண்மையாய் நடத்துகிறார். தேவன் தம் பிள்ளைகளை எப்படியெல்லாம் நடத்துவார் என்று பார்ப்போம். சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார், நேராய் நடத்துவார், செம்மையான வழியிலே நடத்துவார், மெதுவாய் நடத்துவார், மரண பரியந்தம் நடத்துவார். ஆம், நம் ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நொடி பொழுதும் தம் வார்த்தையின்படியே நம்மை நடத்துகிறார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.